வாழ்க்கையில் பொதுவாக எல்லோரும் முன்னேற முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்கள், விரும்புவார்கள். ஆனால் அதற்கான வழி என்ன என்பது கல்லூரியிலே சொல்லிவிடுவார்கள். உங்கள் படிப்புக்கு தகுந்த வேலை என்ன என்ன கிடைக்கும் என்று. பள்ளிக்கூடத்தில் யாரும் வேலை தேட மாட்டார்கள் கல்லூரி முடிந்த பிறகு. அதுபோல் இந்திய industrial training, Indian industrial training இல்லை இன்ஸ்டியூட் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங், அதில் வேலைக்கு போகிறவங்க பத்தாம் வகுப்பு படித்தாலும் சரி அல்லது பன்னெண்டாம் வகுப்பு படித்தாலும் அவங்களுக்கு பல வேலை வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அந்த வெல்டிங், லேத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய டேர்னிங், அப்புறம் blue print making, drawing, draughtsmanship, mechanical, electrical engineering, இது போல் கார்பெண்டரி, பல தொழில்கள் இருக்கிறது. அப்படி அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் அவர்கள் வேலைக்கு போய் விடுவார்கள். நிச்சயமாக வேலை கிடைக்கும். சொந்தமாகவும் அவர்கள் தொழில் நடத்தலாம். இப்பொழுதெல்லாம் அரசு, குறிப்பாக தமிழக அரசு, வங்கிகள் அவர்களுக்கு கடன் தருகிறது. அப்படியே வாசல்லே ஒரு மாடு இங்கே நிற்கிது. அதனால் வேலைக்கு இந்த industrial training institute I I T அவங்களுக்கு வந்து எளிதாக வேலை கிடைச்சிரும். என்ன சம்பளம் வந்து அதிகமாக இருக்காது, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். போக போக அவங்களுக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா எடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு தகுந்தாற்போல் அந்த சம்பளம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இன்னும் சிலர் தொழில் முனைவராக இருக்கிறார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு தொழிலை, கார்பென்ட்ரியோ, எலக்ட்ரிக்கல் ஒயரிங்கோ அல்ல ரிப்பேரிங்கோ, மோட்டார் வைண்டிங்கு, எலக்ட்ரீஷியன், இது போல் பல தொழில்கள் அவர்களாகவே செய்யலாம். கொஞ்சம் அனுபவம் இருந்தால் போதும். ஏதாவது ஒரு வருஷம் அனுபவம் இருந்தால் போதும், அவங்களே சொந்தமாக செய்யலாம். அதை போல் வேலை வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் கல்லூரியில் முடித்த பிறகு அவர்களுக்கு அதிகமாக சம்பளத்தை எதிர்பார்ப்பார்கள். உனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு தான் பொதுவாக கேட்பாங்க. நான் வேலைக்கு போகும்போது கூட கேட்டாங்க, உனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்ன வேலை தெரியும் அப்படின்னாங்க. எடுத்த உடனே முதனே வேலை கிடைப்பது கொஞ்சம் அரிது தான், போக போகத்தான் கிடைக்கும். நான் முதலில் ஒரு சிறிய கம்பெனியில் தான் வேலை பார்த்தேன். J B A printing ink private limited, அந்த கம்பெனியில் தான் வேலை பார்த்தேன். முந்நூறுரூவா சம்பளம். அம்பத்தூருக்கு போனேன். அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு தான் போனேன். அதுக்கப்புறம் எனக்கு மணலியில் ஒரு நல்ல வேலை கிடைச்சிது. முந்நூற்றம்பது ரூபா சம்பளம். ட்ரைனிங் பீரியடு தான் அப்போவும், ஆறு மாதம். அது ட்ரைனிங் முடிஞ்சது, பர்மனெண்ட்டாக பண்ணாங்க. முந்நூற்றம்பதுலேருந்து ஒரு நானூறுரூவா சம்பளம் கிடச்சிது. நான் வந்து இருபத்தோரு வருஷம் வேலை பார்த்து முடிஞ்சு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு பதினோராயிரம் வாங்கிட்டு தான் வந்தேன். அப்படித்தான் என்னுடைய இருபத்தோரு வருடங்களுக்கு பெரிய கம்பெனி, ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் வேலை பார்த்தாங்க. Indian organic chemicals limited, polyester fibre manufacturing. ஒரு ஒரு லேபும் இருந்தது, கெமிக்கல் லெபரட்டரி இருந்தது. டெஸ்டிங் தான் எங்களுக்கு வேலை. மூணு ஷிஃப்ட்டு வேலை ஒன்றும் கடினமாக இருக்காது. அதில் ஒரு ரீஏஜென்ட் பண்ணணும், கால்ஃபிஷர் ரீஏஜென்ட்டுன்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் க நொடி இருக்கும், அந்த சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ் வரும், அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். சமயத்தில் ப்ரெஷர்னால் வெளியே வந்துடும். இதெல்லாம் என்னுடைய அனுபவங்கள் தான். எப்படி ஒவ்வொருத்தருக்கும் படிப்புக்கு தகுந்தாப்புல வேலை கிடைக்கிறது. இப்போ சர்வசாதாரணமாக எல்லாமே என்ஜினியரிங் படிச்சிடுறாங்க. சிவிலுக்கு நல்ல வேலை, நிறைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அதுபோல் இந்த சாஃப்ட்வேர் ஒரு நூறு வருஷத்துக்குள்ளே தான் சாஃப்ட்வேர். எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் சம்பளம், அப்புறம் ஒரு லட்ச ரூபா சம்பளம், இப்படி பல விதமாக அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. முன்னேறுறாங்க, பல நாட்டுக்கு வெளியே போயிடுறாங்க. அது கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் தான். அதனால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, படிப்பவர்களுக்கு முன்னேற்றம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, படித்து முன்னேறலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். ஒரே கூட்டமாக இருக்குது, இதுக்கு மேலே என்னை தொடர்றது கொஞ்சம் கஷ்டம், மெதுவாக தான் போகணும். அதனால் இந்த வாய்ப்பு அப்படியே நிறுத்திடுறேன். என்னுடைய வீடியோவை நிறுத்தி விடுகிறேன்.